ஹலோ காய்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலோடைய ப்ரோமோவில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து காரில் ட்ரீட்மெண்ட்காக போயிட்டுருக்காரு. அப்போ வந்து சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட் நடந்துடுது. அந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா காவேரியும் வந்து கால் பண்ணுறாங்க. ஸோ விஜயால் வந்து எடுக்க முடியல. எடுத்த உடனே வந்து வை வை காவேரி, நான் வந்துட்டு அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. காவேரி வந்து என்ன நடக்குது, விஜய்க்கும் வெண்ணிலாவுக்குள்ளே என்ன நடக்குதுன்னே வந்து புரியாமல் ரொம்ப குழப்பமாக இருக்காங்க. என்கிட்ட அவர் வந்து அவருடைய ஒரு பொண்டாட்டியாக நினச்சி என்கிட்ட சொல்லணும்ல மதிச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் நினைக்கிறாங்க. பட் அங்கே நடக்கிற விஷயமே வேறு. காவேரியை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணியிருக்காங்க. வெண்ணிலா வந்து இதை பார்த்தோன்னே, இந்த ஆக்சிடெண்ட்டை பார்த்தோன்னே ரொம்ப பதட்டமாகி பயப்படுறாங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா காவேரி வந்து ஒரு பக்கம் வந்து அழுதுட்டுருக்காங்க. ரொம்பவே அழுதுட்டு நான் வந்து அவருக்காக தானே எல்லாமே பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் ஏன் விஜய் வந்து எல்லாத்தையும் மறைக்கிறாரு, என்கிட்ட கூட ஏன் சொல்ல மாட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி ரொம்பவே ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி அழுதுட்டுருக்காங்க. அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா ராகினி வந்து வேணும்னே இன்னும் வெறுப்பேற்றுற மாதிரி போ போ போச்சா, இதுக்கப்புறம் விஜய் வந்து வெண்ணிலா கூட தான் வந்து இருக்க போகிறாரு, வெண்ணிலாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு, நீ கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு, ஏன் இன்னும் போகாமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை நல்லா வெறுப்பேற்றுற மாதிரி வந்து ராகினி வந்து காவேரி கிட்ட வந்து பேசிகிட்ருக்காங்க. காவேரி வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் வந்து அழுதுட்டு தான் இருக்காங்க. உடனே ராகினி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா போயிட்டு நிவினுடைய அம்மா அத்தைக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, அத்தை இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியுமா, இந்த மாதிரி வந்து காவேரி வந்து ஒரு வெண்ணிலான்ற ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்திருக்கா, விஜயோட முன்னாள் காதலியும் அவ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கதையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி அவளே கூப்பிட்டு வந்து அவளே எல்லாத்தையும் பண்ணிக்கிறா அத்தை, அவளுக்கு தான் எல்லாமே இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்க நீங்கள் கொடுத்து வைக்கல அத்தை, நீங்கள் இல்லாமல் போயிட்டீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிவினோட அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க. நிவினோட அம்மா வந்து அவளுக்கு ரொம்ப தேவை தான், இதெல்லாம் தேவை தான், அவங்க குடும்பமாக சேர்ந்து என் பையனையும் ஏமாற்றி கல்யாணம் பண்ணாங்கல்ல, இதே பொழப்பு போல், இவன் லவ் பண்ணுறத அவன் கல்யாணம் பண்ணிக்கிறது, அவன் லவ் பண்ணுற பொண்ணை இவன் கல்யாணம் பண்ணிக்கிறது, மாற்றி மாற்றி இவங்களுக்கு இதே வேலை போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து திட்டி தீக்கிறாங்க. நிவினுடைய அம்மா இவளை நல்லா வேணும், என்னைக்கு இவளுக்கு யமுனாவுக்கு வரப்போகுதுன்னு தெரியல, இவளை முதல்ல அடித்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்காங்க. அவங்க குடும்பமாக சேர்ந்து அசிங்கப்படட்டும் நல்லா, எப்படிலாம் எங்களை அவமானப்படுத்துகிறாங்க எங்கள் குடும்பத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்காங்க. உடனே அங்கே வந்து நிவின் வந்துடுறாரு. நிவின் வந்து யமுனா கிட்ட கேட்குறாரு, யமுனா நீ அங்கே போனியா காவேரி வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே ஆமாம் அப்படின்னோடனே, இந்த மாதிரி பிரச்சனை இருக்க டைமில் நீ எதுக்கு அங்கே போயிட்டு வந்துட்டுருக்க, ஆல்ரெடி ஒரு பிரச்சனை தான் போயிட்டுருக்கு, நீ ஏன் போய் மேலும் பிரச்சனையை அவங்களுக்கு கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து கேட்குறாரு. ஆமாம், அங்கே வந்து விஜய் மாமா வந்து காவேரியை வந்து கல்யாணம் வீட்டை விட்டு போ அப்படின்னு சொல்கிற நிலமையில இருக்காங்க, அதான் இப்போ போய் நீங்கள் ஒன்று சேர்ந்துட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமே இல்லாமல் கேவலமாக வந்து பேசுகிறாங்க. நிவின் வந்து இந்த மாதிரிலாம் அவர் திட்டினதே கிடையாது, எதுக்கு இவ்வளோ அசிங்கமாக வந்து பேசிகிட்ருக்க நீ உனக்காக காவேரி எவ்வளோ பண்ணியிருக்கா தெரியுமா, அப்போ அவள் எதுக்காக பண்ணான்னு கூட உனக்கு எதுவுமே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவள் வந்து எதுக்காக வந்து இந்த மாதிரிலாம் பண்ணா தெரியுமா, அவள் பண்ணதே வந்து ஒரு கான்ட்ராக்ட் மேரேஜு, ஒரு வருஷம் வரைக்கும் கான்ட்ராக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் வந்து யமுனா கிட்ட வந்து சொல்கிறாரு. இதெல்லாம் யமுனாக்கு தெரிஞ்சு நான் கங்கா அக்காவும் இதான் எனக்கு திட்டினாங்க, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. நிவின் வந்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறாரு. அவள் வந்து அந்த சின்ன பொண்ணுடைய நர்மதாவுடைய ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் 18 லட்சம் வாங்கிட்டு கான்ட்ராக்ட் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா காவேரி. அந்த டைமில் உங்களுடைய பண தேவை இருந்தப்போ விஜய் வந்து வெண்ணிலா வந்து விட்டு போனோடனே தாத்தாவும் பாட்டியும் அவனை கல்யாணம் பண்ணிக்க சொன்னதுனால அந்த டைமில் காவேரி வந்து வசமாக வந்து மாட்டிக்கிட்டா. அதனால் யார்கிட்டையுமே சொல்லாமல் யாரையுமே கஷ்டப்படுத்தாமல் காவேரி வந்து அப்படி ஒரு கல்யாணத்தை வந்து பண்ணிக்கிட்டா. அதெல்லாம் உங்கள் யாருக்குமே உங்கள் கண்ணுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்த படிக்க எல்லாத்தையுமே வந்து யமுனா வந்து நல்லா திட்டுறாரு. யமுனாக்கு வந்து அப்பயுமே வந்து நிவின் வந்து இப்போ கூட நிவினை பார்த்து இப்போ கூட உங்களால் அவளை மறக்க முடியலல்ல, அவளுக்கு தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து நிவின் சொல்கிறாரு, நீ எல்லாம் புரிஞ்சிக்கவே மாட்டே, நீ ஏன் தான் இப்படிலாம் இருக்கியோ அப்படின்னு சொல்லிட்டு நிவினுமே ரொம்ப இதுவாக சொல்லிடுறாரு. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா காவேரி அந்த சைடில் வந்து எப்படி காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கான்ட்ராக்ட் மேரேஜ் தானே, இப்போ கான்ட்ராக்டு முடிஞ்சிச்சு, நான் கிளம்ப வேண்டிய நேரம், ராகினி சொல்கிற மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நினைக்கிறாங்க. அவர் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, இதனால தான் நான் கான்ட்ராக்டை பற்றி பேசும்போதெல்லாம் அவர் எதுவுமே வாய் திறக்காமல் இருந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அவராக வந்து எதையுமே வந்து மனசை விட்டு பேச மாட்டுறாரு. விஜயும் காவேரியும் பேசினா இந்த பிரச்சனை தீந்துரும்னு நினைக்கிறவங்களாம் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. அண்ட் மகாநதி சீரியல் உங்களுக்கு பிடிக்குன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு எந்த சீரியலோட அப்டேட் வேணும், அப்கமிங் ப்ரோமோ வேணுன்றத சேனலில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம இந்த மாதிரி வீடியோஸ் வந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மகாநதி சீரியல் லவர்ஸாக இருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அப்கமிங் ப்ரோமோஸை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.